வேல் முருகனுக்கு அரோகரா. ஆகவேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. வேலிரண்டெனு நீர்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர் வீணில் வெண்டுள நாடிய ரூமைகள் விலை கூறி வேலை என்பதில் ஆவசை பேசியர் வேசி என்பவர் ஆமிசை மோகிகள் மீது செஞ்சலி யாசையிலே உழல் சிறியேனும். மாலையன்பர நாரிமையோர் முனி ஓர் புரந்தர நாதியரே தொழ மாதவம் பெரு தாளினை ஏதின மறவாதே. வாழ்தருஞ்சிவ போகனோ நெறியே விரும்பி வினாவுடனே தொழ வாழ்வரந்தருவாயடியே நிடர் களைவாயே. நீலசுந்தரி கோமளியாமளி நாடகம்பயில் நாரணி பூரணி நீடு பஞ்சவி சூலினி மாலினி உமைகாளி. நேயர் பங்கெழு மாதவியால் சிவ காமசுந்தரியே தருபாலக நீர்பொருஞ்சடை யாரருள் தேசிக முருகேச. ஆளினின்றுள கோர்நிலையே பெற மாநிலங்களெலா நிலையே தரு ஆயனந்திரு ஊரகமால் திருமருகோனே. ஆடகம்பயில் கோபுரமாமதிலாலயம் பல வீதியுமே நிறை வானதென் சிறுவாபுரி மேவிய பெருமாளே. வேல் முருகா வடிவேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.